ஆயிரத்தி எழுநூறுவா நஷ்டமாயிருச்சு. எதுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன்னா, நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. இது எனக்கு ஆஃபரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம வாங்குறத வாங்குற தரமாக வாங்குவோமே ட்ரிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன் பாருங்க. எல்லாமே இங்கே பாருங்க, அட்ரஸ் எல்லாமே இருக்கு. கொரியர்காரனை போய் கேட்டால் எனக்கு என்ன தெரியுங்க, நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க, நான் பேமெண்ட் வாங்கிட்டு போய் அனுப்பி விட்டேன், அவ்வளோதான்டா. அவங்க கழுத்தை விரிச்சிட்டான் நண்பர்களே. இங்கே பாருங்க உள்ள நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. எனக்கு ஆயிரத்தி எழுநூறுவா ஆன்லைனில் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆயிரத்தி எழுநூறுவா நஷ்டமாயிருச்சு. எதுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன்னா, நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஃப்ளிப்கார்ட் மாதிரி நிறைய பேக்காக நிறைய வந்திருக்கு. நான் ஒரு எப்படி சொல்கிறதுனா வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் ஒரு லிங்க்கு மூலியமாக வந்து நான் மூவா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிம்மர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் பாருங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறுவாங்கிறது வந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்து எனக்கு ஆஃபரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம வாங்குறத வாங்குற தரமாக வாங்குவோமே ட்ரிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன் பாருங்க. ம் இன்னைக்கு காலையில் தான் வந்துருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஐயோக்கிய பயலுக நாசமாக போக, விலகாமல் போவேன், என் காசு ஆயிரத்தி எழுநூறுவா தின்னா பார்த்தீங்களா? அது மாதிரி ஏன் நான் ஏமாந்த மாதிரி மக்களாக யாரும் நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். நாசமாக போகிறோம் அவனா என் காசை எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சிருப்பேன், அந்த காசை எடுத்து சாப்பிட்டியாரே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? பாருங்க, ட்ரிம்மர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு இங்கே பாருங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, எல்லாமே இங்கே பாருங்க, அட்ரஸ்ஸு எல்லாமே இருக்கு. கொரியர்காரனை போய் கேட்டால் எனக்கு என்ன தெரியுங்க, நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க, நான் பேமெண்ட் வாங்கிட்டு போய் அனுப்பி விட்டேன், அவ்வளோதான்டா. அவங்க கழுத்தை விரிச்சிட்டான் நண்பர்களே. இங்கே பாருங்க, உள்ள ஃபுல்லாக கிழிஞ்ச பேப்பரை அப்பி விட்டு இங்கே பாருங்க, வேற ஒன்றுமே கிடையாது. உள்ள நல்லா அமுக்கி விட்டு நல்லா வெயிட்டாக வந்துருந்துச்சு. இங்க பாருங்களேன், உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்க, நீங்களே பாருங்க. நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது. ஆயிரத்தி எழுநூறுவா ஏமாந்துட்டேன். ஆ இது ட்ரிம்மரு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா ட்ரிம்மர் ஆயிரத்தி எழுநூறுவான்னு சொன்ன ஹெவியாக வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இங்கே பார்த்தீங்களா, நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன், சரிங்களா? என் காசை தின்னவெல்லாம் நல்லா இருக்க மாட்டான், நாசமாக போவான், கட்டையில் போவான், விளங்காமல் போவான், எச்சக்கலை பையன். டேய், நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? இந்த கொரியர்கார கொரியர் பையன் என்னை கை கை விரிச்சிட்டான், எனக்கு என்ன எங்க தெரியும், நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க, ம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தா காசு வாங்கிட்டு போய் அனுப்பிட்டேன்ட்டு அவனாலையும் ஒன்றும் பண்ண முடியலன்ட்டாங்க. எனக்கு இதை இதை வச்சு நான் வந்து யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறேன் நண்பர்களே. இதை வச்சு நான் ரிட்டன் எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறத மட்டும் எனக்கு கொஞ்சம் தெரிய விஷயம் தெரிஞ்சவங்க வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து என்ன மாதிரி யாரும் கண்ட கண்ட ஆப்பில் போய் அது வாங்குறேன் இது வாங்குறேன்னு சொல்லிட்டு யாரும் ஏமாந்துடாதீங்க தயவுசெய்து. இங்கே பாருங்கள், சூதாட்டம் ஆடுற சீட்டு கட்டு அனுப்பியிருக்காங்க, மூணு கட்டு. எச்சக்கலை நாய்ங்க, நல்லா இருக்க மாட்டானுங்க. நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன் மக்களுக்கு. இங்கே பாருங்க பாருங்க, நல்லா ஏமாத்திட்டானுங்க. ஃப்ளிப்கார்ட் மாதிரி நிறையா வந்திருக்கு நண்பர்களை, யாரும் ஏமாந்துடாதீங்க சரிங்களா? நான் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் வீணாக போச்சு. எச்சக்கலை பயலுங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்க. என் காசு போச்சு. மூ மூணு கட்டு சீட்டு, சி எச்சக்கலை நாசமாக போகிறவனுக்கு மூணு கட்டு சீட்டை அனுப்பி என் பணத்தையே தின்ட்டானுங்க, கொள்ளடிச்சிட்டானுங்க. நிறைய இந்த மாதிரி கிளம்பிட்டு இருக்கானுங்க நண்பர்களே. யாரும் ஏமாந்துடாதீங்க. ஒரு எல்லாருக்கும் தெரியட்டுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன், ஓகேங்களா? என் ப என் வீட்டு பணம் தின்னவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமாக போயிடுவான், விளங்கவே மாட்டான். டேய் நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா. யாரும் என்ன மாதிரி என்னை போல் ஏமாந்துடாதீங்க. ஏதோ ஆயிரத்தி எழுநூறுங்கிறனால ஏதோ வருத்தத்தோடு போகிறேன். அதே ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய கிளம்பிட்டு இருக்காங்க. தயவுசெய்து யாரும் என்ன மாதிரி ஏமாந்துடாதீங்க நண்பர்களே, ஓகேங்களா?